கொலைக்களமாக மாறும் வடபகுதி. மன்னார் வைத்தியசாலையின் மேலும் ஒரு தாயும் சேயும் மரணம். பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்த சோகம் ஒன்று நடைபெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் செவ்வாய்க்கிழமை பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மன்னார் பட்டித்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 28 வயதான வனஜா என்ற திருமணமாகி 10 வருடங்களையான இளம் தாயை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு சிசேரியன் செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனயீனத்தாலேயே குறித்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த பெண்ணின் மரணத்திற்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்து போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சம்பவ இடத்தில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூடியிருந்த போதிலும் வைத்தியசாலை பணிப்பாளர் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரம் வருகை தரவில்லை எனவும் அவருடைய தொலைபேசியும் இயங்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். குறித்த பிரசவ விடுதியில் பணிபுரியும் சில ஊழியர்கள் தொடர்ச்சியாக கவனயீனமாக செயற்படுவதாகவும் வேலை நேரத்திலே தாங்கள் நாடகங்கள் பார்ப்பதாகவும் தொலைபேசிகளை அதிகம் பயன்படுத்துவதாகவும் பிரசவ விடுதிகளுக்கு கூட நாய்கள் நிற்பதாகவும் இவற்றை கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை எனவும் பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு பின்னணியில் மன்னார் பொது வைத்தியசாலை பிரசவ விடுதியில் கவனயீனத்தால் இவ்விடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது மரணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை ஒரு தாய் உயிரிழந்த நிலையில் அந்த சம்பவம் இணையங்கள் மட்டுமல்ல செய்திகளிலும் மிக பிரபலமாக அடிபட்டவை. அதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் அர்ச்சுனா அவர். அவர் அந்த சம்பவத்தை நேரடியாக போய் இதனை வெளிப்படுத்திய ஊடாகவே இது பெரும் பிரச்சனையாக எடுக்கப்பட்டிருந்தது. எனினும் அந்த நடவடிக்கை தொடர்பாக சரியான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய அதிகாரிகள் நீக்கப்படாமல் அதற்கு உதவியதாக இருந்ததாக கூறப்படும் ஒரு சிலவர்கள் மட்டுமே இடம் மாற்றம் செய்துவிட்டு உரிய அதிகாரிகளை அதே நிலையில் அனுமதிக்கப்பட்டதாலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அங்கு கூடிய பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். சுகாதார திணைக்களம் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் சுகாதார திணைக்களம் மக்களுக்காக இல்லை எனவும் அங்கு இருக்கும் அதிகாரிகளுக்காக கடமையாற்றுவதாகவும் மக்கள் சிலர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நடைபெற்ற குற்றங்களின் போது குற்றவாளிகள் சரியான முறையில் தண்டிக்கப்படவில்லை எனவும் அவ்வாறு சரியான முறையிலே தண்டிக்கப்பட்டிருந்தால் இவ்வாறான குற்றச்செயல்கள் தொடர்ந்து இடம்பெறாது எனவும் மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். வடமாகாண சுகாதார சேவை திணைக்களமும் வடமாகாண சுகாதார அதிகாரிகள் சிலரும் அவர்களுக்கு துணை போவதாலேயே பொதுமக்களின் உயிர்கள் காவு வாங்கப்படுவதாக இதன்போது மக்கள் பலர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். வடமாகாண சுகாதார சேவைகளின் இந்த நிலை தொடர்பாக சுகாதார அமைச்சும் இது தொடர்பாக என்ன தெரிவிக்கப் போகின்றது என்பதை தொடர்ந்திருந்து நாங்கள் பார்க்கலாம். நன்றி.